Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் மதியம் நம்ம சாப்பாடும் பண்ண போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் வந்து மிளகு சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்ய போகிறோம். மதியானம் நம்மளுக்கு என்ன சாப்பாடுனா நெத்திலி கருவாடு தொக்கும் முட்டை குழம்பும் வச்சுருக்கோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் அஞ்சு வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அனுப்பி விட்றோம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி சிம்பிள் லஞ்சும் மதிய சாப்பாடும் தான் பார்க்க போகிறோம். பசங்களுக்கு வந்து லஞ்ச் என்ன பண்ண போகிறோன்னா, பெப்பர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், அரிசி கழுவி போட்டிருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இந்தமாரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு செகண்ட் வந்து வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்மில் சூப்பராக ரெடி ஆகிடும். அப்படியே எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க, நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக வரும். அதுக்காக தான் இப்போ மூடி வச்சிடலாம். சாதம் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு, மணம் வருது. இது ஃபுல்லாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொங்குது பாருங்கள், அது அடங்கணுன்னா தான் நம்ம வந்து வடிக்கணும். அப்போ தான் நம்ம கையிலெல்லாம் வந்து படாது படாது அனல் தெரியாது. மெயின் காரணம் தான். இப்போ பாருங்கள், சூப்பராக பாருங்கள், அந்த எண்ணெயில் அப்படியே ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து மூடி போட்டு வேக வைக்க தேவையில்லை. ஒரு அரைவாசி வெந்துருச்சுனாவே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அந்த கடாயில் ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுருங்க, நல்லாவே ரோஸ்ட் ஆகி வரும். நம்ம தோசைக்கல்லோட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறதுக்கு டைம் இல்லாதப்ப இந்தமாரி செய்யும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும். இந்த பக்கம் ரெண்டு செகண்ட், அந்த பக்கம் ரெண்டு செகண்டு இருந்தால் போதும். நம்ம ஃப்ரை பண்ணி இப்படியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சாதத்தை வடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த எண்ணெயை வந்து நம்ம ஏதாச்சும் சாதம் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு மிளகு சாதம் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு. ஓகேவா? ஒரு கை வேர்க்கடலை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை. இப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்னா வெறும் மிளகுத்தூள் மொட்டை போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இது பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் தானே, அதனால் சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வதங்கணும். அதுக்குள்ளேயே நம்ம சாதத்தை வடித்ததை நம்ம ஆற வச்சுக்கணும். எப்பயுமே கிளறின சாதத்துக்கு ஆற வச்சு கட்டும் போது நம்மளுக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். ஒன்றோடு ஒன்று சாதம் ஒட்டாமல் வரும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கட்டும். நான் வந்து மிளகுத்தூளை வெறும் மிளகுத்தூள் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட் குறை குறைன்னு பொடி பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அம்மிக்கல் இருந்தால் கூட அதில் கூட பொடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாருங்கள், இந்தமாரி ஃப்ரை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். சாதமும் ஆறுது. ஆறினோன்னு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து சாதத்தை சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள். பசங்களுக்கெல்லாம் நெய் கூட ஊற்றி நீங்கள் செய்யலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். நல்ல நெய்யில் செய்யும் போது வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்கெல்லாம் பிடிக்கும், சின்ன பசங்களுக்கெல்லாம் நெய் ஊற்றி கூட செய்யலாம். இவனுங்க சாப்பிட்டு பண்ணுங்க. அதனால் நான் இவனுங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றியே செஞ்சிட்டேன். உப்பு காரம் வந்து உங்களை போ நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த மாரி சேர்த்துக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்.
சாதம் பார்த்திங்களா, இந்தமாரி உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால தான் இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நிறைய வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம், ஒரு கால் ஸ்பூன். ஓகேவா? இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லா திட்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ பசங்களுக்கு கட்டிடலாம். இப்போ கட்டிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு மதிய சாப்பாடு செஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து சாப்பாடு கட்டியாச்சு பசங்களுக்கு. சூப்பராக மிளகு சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு வந்து நபட்டி கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை வேக வச்சுருக்கேன். இந்த குழம்பு வந்து நீங்கள் உடச்சும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இந்தமாரி வேக வச்சும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம விருப்பம்தான். இது வந்து நான் வைக்கிறது வந்து டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து முட்டை குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெத்திலி கருவாடு கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு மாரி வைக்க போகிறோம். இப்போ இது எண்ணெய் காயட்டும். முட்டை குழம்புக்கு வறுத்து அரைக்க வேண்டியதை நம்ம வறுத்து வச்சிடலாம். அதுக்காக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு கை வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் எள், கருப்பு எள் வெள்ளை எள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அஞ்சாறு முந்திரி, அதுக்குள்ள பத்து பல் பூண்டு. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த எள்ளோட வாசனை வேர்க்கடலோட வாசனைலாம் தெரியக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சின்னதாக தேங்காய் பத்தை நல்லா இதை வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம முட்டை குழம்புக்கு டேஸ்ட்டே வந்து இதுதான், சூப்பராக இருக்கும். நல்லா லிக்யூடாக சப்பாத்திக்கெல்லாம் நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நம்ம இப்போ மதியானத்துக்கு லஞ்சுக்கும் வச்சுட்டு மிச்சம் இருந்தால் கூட நைட்டுக்கு நம்ம சப்பாத்தி சுட்டாக வச்சுக்கலாம், இல்லைன்னா இட்லி தோசை கூட ஊற்றிக்கலாம். அதுக்காக தான் நான் கொஞ்சம் சேர்த்தே தான் வைக்க போகிறேன். கொஞ்சமாக வேணும்னா நான் சேர்த்ததில் எல்லாமே பாதியாக சேர்த்துக்கோங்க. இதை விட ஜாஸ்தியாக வேணும்னா ரெண்டு பங்காக சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்த அளவுக்கே வேணும்னா நீங்கள் இதே போல் சேர்த்துக்கலாம்.
கலர் பார்த்திங்களா, கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்துருங்க. ஆற வச்சு தான் அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிடணும். ஆற வச்சு அதுக்கப்புறம் நெத்திலி கருவாடு தொக்கும் நம்ம குழம்பும் ஒன்றா தாளிச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை குழம்புக்கும் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். நெத்திலி கருவாடுக்கு தொக்குக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம் முட்டை குழம்புக்கு. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம். இது வந்து இப்படியே வதங்கட்டும் முட்டை குழம்புக்கு. கருவா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்தவுடனே கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு ஒரு பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறம் நூறு நூறு கிராம் சின்ன வெங்காயம். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் நிறையவே சின்ன வெங்காயம் சேர்த்துப்பேன். விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போது நல்லாவே சேர்த்துப்பேன். ஆனால் சின்ன வெங்காயம் இல்லாமல் பெரும்பாலும் ஒரு நாளைக்கு நூறு கிராமாச்சும் சேர்த்துருவேன். சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதுக்காக தான். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மேட்ச் ஆகட்டும். இந்த பக்கம் வெங்காயமும் நல்லா எயிட்டி பர்சன்ட் வதங்கணும். இப்போ நம்மளுக்கு ஆறிடுச்சு. இது தண்ணி ஊற்றி விழுத அரைச்சிக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பாருங்கள், நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட்டு பொரிஞ்சிருச்சு. நல்லா பெருசாக ரெண்டு தக்காளி.
நம்ம வந்து க நெத்திலி கருவாடுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து தான் சேர்க்கணும் கருவாடுக்கு. நான் உப்பு இல்லாத கருவாடுன்னு தான் சொல்லி வாங்கிட்டு வருவேன். வாங்கினா கூட உப்பு அவங்க கொஞ்சம் போட்டு தான் ஊற வைப்பாங்க, அந்த அளவுக்கு போட மாட்டாங்க. நான் காலையிலே கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன் கழுவி. இப்போ தக்காளி வதங்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், தக்காளி இன்னும் கொஞ்சம் மேட்ச் ஆகணும். உப்பு போட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா மேட்ச் ஆகிடும். இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மேட்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் விழுதாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட மேட்ச் ஆகட்டும். அதுக்குள்ளேயே நான் வந்து அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு செகண்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். மணம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. வேர்க்கடலை, தேங்காய், எள், பூண்டு, அதுக்கப்புறம் வந்து முந்திரி போட்டு அரைச்சி ஊற்றிருக்கோம். கொஞ்சம் நல்லாவே திக்கு போடும். அதனால் தண்ணி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு குழம்பு. நான் இன்னும் ஒரு ரெண்டு கிளாஸ் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். கொஞ்சமாக சின்னதாக பார்த்தீங்கன்னா கோலி சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். இது மலரட்டும், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இதில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த மணம் அப்படியே இருக்குங்க, வறுத்த மணம். நம்மளுக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இது மலரட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து தொக்கு இப்போ தான் அந்த மேலே இருக்க அந்த ஸ்கின்னெல்லாம் உறிஞ்சி வந்திருக்கு. ஒரு ஒரு அளவுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வெறும் மிளகாத்தூள் நான் அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப காரமாக வேணான்னு சொல்லிட்டு. நம்ம சாதத்துலேயும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், தொட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் முட்டை குழம்புக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நல்லா வடிகட்டி வச்ச நெத்திலி கருவாடு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருங்க. அப்போ தான் சொத சொதன்னு இருக்காது. அப்படியே பழைய இது கூட வச்சு சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி தெளிச்சுக்கலாம், தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா கருவாடு வேகணும்ல, அதுக்கு தான். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ கருவாடு நெத்திலி கருவாடு தொக்குக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள். நம்ம வந்து கருவாடை வந்து எண்ணெயில் மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி கூட போடலாம், அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நிறைய தடவை அது பண்ணியிருக்கோம், அதனால தான் இந்த தடவை இப்படி பண்ணியிருக்கோம். இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த கருவாடு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாரி இருக்கும் ஃப்ரை பண்ணி போட்டால். இதில் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம முட்டை குழம்பு கொதித்து வருது. இப்போ வந்து சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு கருவாடு தொக்கு. அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டாம். வாசனை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து முட்டை குழம்புக்கு புளி தண்ணி இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் ஊற்றுறேன்.
நல்லா திக்காக வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்மளுக்கு கொதிச்சிருக்கு. இப்போ புளி தண்ணி ஊற்றிருக்கோம்ல, நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரியணும். ஓகேவா? அப்போ தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. திக்கு வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே திக்கு வந்துருச்சு. எண்ணெயும் அப்படியே பிரிய ஆரம்பிக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். நான் வந்து முட்டையெல்லாம் உரிச்சிட்டு ஒரு ஒரு கோடு போட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்கள், அப்படியே ஏடு கட்டி வருதா? இந்த சமயத்தில் போட்டுட்டு ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அப்படியே குக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, முட்டை வந்து நல்லா ஹார்டாகிடும், சாஃப்டாக இருக்காது. அதுக்கு தான் அப்படி நீங்கள் உடச்சி ஊற்றுற மாரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் அங்கங்கே முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.